உன்னை இடுப்பில் ஏந்தியபடியே 6-7 கிலோமீட்டர் அசராமல் நடந்து வந்தவள் என 1000 கதைகளை சொன்னவள் 6-7 படிக்கட்டுகள் ஏறினாலே தலை சுற்றுகிறது என புலம்பும் நேரம் இது. வாழ்க்கை சக்கரம் ஏன் இத்தனை வேகமாய் சுற்றுகிறது என வருத்தமாய் இருக்கிறது. இலை மீது எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அதுபோலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெத்தவங்களை வணங்காமல் புண்ணியம் வந்து சேராது. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போது நீ நடந்து கொள்ளும் முறையும் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. மீண்டும் பிறப்போம் என்பது உறுதியில்லை. உயிர் உள்ளவரைத்தான் அன்பு பாசம் எல்லாம். பிறகு மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. வாழும் வரை சிரித்த முகத்துடன் நல்ல உள்ளங்களை சேகரிப்போம். மது மாது சூது அப்படி என்னத்தான் இருக்கிறது என்று பார்க்க போய் வாழ்க்கையை துளைத்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். எப்பொழுது மற்றவரின் மகிழ்ச்சியானது உங்களின் சொந்த மகிழ்ச்சியை விட முக்கியமானதாகின்றதோ அதுவே அன்பு. ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கும் போது அந்த ஆசையே இருக்காது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட இங்கு 4 பேர் இருக்காங்க. தகுதி இல்லாத ஒருத்தனை தகுதிமிக்க இடத்தில் அமர வைத்துவிட்டால் மீண்டும் அவனை அந்த இடத்திலிருந்து அகற்ற மிக சிரமப்பட வேண்டும். அந்த இடத்திலேயே தொடர அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான். தாயம் விழுந்தால்தான் ஆடவே ஆரம்பிக்க முடியும். காயம் பட்டால்தான் ஆறவே ஆரம்பிக்க முடியும். நம்மை எந்த இடத்தில் வச்சிருக்காங்கன்னு தெரியாமலேயே சில பேர்கிட்ட பேசிட்டு இருப்போம் முட்டாள் மாதிரி. வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் போலத்தான். நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தட மாற்றங்கள், விதவிதமான மனிதர்களுடன் பயணங்கள், சில நேரம் விபத்துக்களும் கூட. அனைத்தையும் ரசித்து கொண்டே பயணிக்க கற்றுக்கொள்வோம். தவிக்கும் போது துடுப்பை அனுப்பாதவர்கள் கரை சேர்ந்த பிறகு கப்பலை அனுப்பி என்ன பயன்? எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்க தெரியாது. எதையும் ரசிப்பவர்களுக்கு குறைகளே தெரியாது. புரிந்து கொண்டவர் வெறுப்பதில்லை, பிரிந்து செல்ல நினைப்பவர் நிலைப்பதில்லை. சாதனையில் கைகோர்ப்பவரை விட எவன் ஒருவன் மந்தையிலிருந்து விலகி வித்தியாசமாய் சிந்திக்கிறானோ அவனே சந்தையில் கவனிக்கப்படுவான். தடுக்கி விழுந்தால் கை தூக்கிவிட யாரும் இல்லை. ஆனால் நன்றாக நடந்தால் காலை வாரி விடுவதற்கு பல பேர் காத்து கொண்டிருப்பார்கள். நல்லவன் ஆனாலும் கெட்டவனானாலும் வாழ்க்கையை போராடித்தான் வாழ்ந்தாக வேண்டும்.
வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கு பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போ வேண்டுமானாலும் பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை விட்டுப்போன ஒரு சில அன்பு. உலகிலேயே மிக மோசமான சிறைச்சாலை அமைதி இல்லாத வீடுதான். நீங்கள் யாரை மணக்கிறீர்கள் அல்லது யாரை உங்கள் பிள்ளைகளை நன்றாக வளர்த்திருக்கிறீர்கள் என பிறர் சொல்ல கேட்கும்போது தான் அப்பெற்றோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைத்ததாக அர்த்தம். சில மனிதர்களுக்கு நாம் செருப்பு போலத்தான், கழற்றிவிடும் நாள் வரைத்தான் பயன்படுத்தப்படுவோம். அன்பு என்பது பிடித்தவர்களை ஆள்வதற்கு அல்ல, அவர் மனதில் நிரந்தரமாக வாழ்வதற்கு. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லாரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டுமென்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள். எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள். செல்லும் இடமெல்லாம் நட்பை விதைத்து வை. இன்று இல்லை என்றாலும் என்றாவது காப்பாற்றப்படுவாய். விட்டுவிடாதீர்கள். ஆரம்பம் எப்போதும் கடினமானது. சற்று ஓய்வு எடுத்துவிட்டு முன்னேறி செல்லுங்கள். தேர்ந்தெடுக்கும் பாதைகள் தான் தீர்மானிக்கின்றன வாழ்வின் இருளையும் வெளிச்சத்தையும். போனால்தான் வாங்கிய கடனை அடைக்க முடியும் என்ற நிலையில்தான் போகிறார்கள். விரும்பி அல்ல, விருப்பம் இல்லாமல். நாய் போல் நடத்துகிறார்கள் என்று வேலையை விட்டுவிடாதீர்கள். வேலை மட்டும் இல்லை என்றால் நாயை விட கேவலமாகத்தான் இங்கு நடத்துவார்கள். நான் ஒரு நற்சிந்தனை. தாமதம் என்பது தோல்வி இல்லை, அது வெற்றிக்கான தயாரிப்பு பயணம்தான். மனசுக்கு பிடித்த ஒரு சொந்தம் இருக்கும் வரை இதயத்தில் மகிழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கும். பாதி நூக்கல் பாதி நெல்லிக்காய் இரண்டையும் மிக்சியில் அடித்து வடிகட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடித்து வந்தால் சுகர் குறைய ஆரம்பிக்கும். சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மிகவும் அருமையான அருமருந்து. வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதே இல்லை. உன் வாழ்க்கையை உனக்காக வாழு. அப்பொழுது வரும் திருப்தியும் மன மகிழ்ச்சியும். முதல் ஆளாக திருமணத்திற்கு சென்று கடைசி வரை மணமக்களை பார்க்காமலே செல்பவர் பெயர்தான் சமையல்காரர்.
ஒரு பெண் ஒரு ஆணுக்காக அழுதால் அது அன்பு. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்காக அழுதால் அவள் அவனுக்கு உயிர். 100 மருத்துவர்கள் செய்ய முடியாத சிகிச்சையை ஒரு நண்பன் தரும் ஆறுதல் செய்யும். நட்பு என்பது மின் விசிறி அல்ல, இயற்கை காற்று. அதற்கு மின்தடையே வராது. உலகின் அதிபதியாக இருப்பினும் ஒரு நண்பன் இல்லாவிட்டால் அவன் ஏழைத்தான். ஆரோக்கியத்தின் அடித்தளமே மகிழ்ச்சியாக இருப்பதுதான். நம் மகிழ்ச்சிக்கு காரணம் நட்பு நிறைந்த நினைவுகளே நம் ஆரோக்கியத்திற்கான மருந்து. முள்ளின் திறமை என்னவென்றால் காலால் மிதித்தவனை அவன் கையாலே எடுக்க வைப்பதுதான். இதுதான் முள்ளினுடைய மிகப்பெரிய திறமையே. எந்த ஒப்பனையும் தேவையின்றி இயற்கையாகவே பேரழகுடன் பிரம்மன் எனக்காகவே படைத்திட்ட பேரழகியடி. இல்லை என்பதற்காக வாடவும் வேண்டாம், இருக்கிறது என்பதற்காக ஆடவும் வேண்டாம். நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இல்லாதது கிடைக்கவும் இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகள் உள்ளன. வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. நீங்கள் இளமையாக இருக்கும்போது சிந்தாத வியர்வை உங்கள் முதுமையில் கண்ணீராக மாறிவிடும். உங்களுக்கு பொருந்தாத இடத்தில் உங்களை பொருத்தி பார்க்க ஆசைப்படாதீர்கள். உங்களுடைய தனித்தன்மை பறிபோய்விடும். குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுகிற மனுஷர்களாக இருந்தாலும் சரி, ஒதுக்கி ஓரமாக போட்டுருங்க. அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழவே முடியும். மற்றவர்கள் பற்றி புறம் பேசும் இடத்தில் சும்மா வேணும் கூட அமர்ந்து விடாதே. அந்த இடம் விட்டு நீ சென்ற பின் அடுத்த தலைப்பே நீயாகத்தான் இருப்பாய்.